அனைவருக்கும் வணக்கம். இப்போ இவங்க வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? யாருக்கெல்லாம் தெரியும்? யார் இவங்க? யாரு? Kural Thatha. Very good. எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கடா. நம்ம ஸ்கூலுக்கு ஏற்கனவே வந்திருக்காங்க 2012இல். நீங்களாம் அப்போ இல்லை, நாங்கள் டீச்சர்ஸ்லாம் இருக்கோம். நானும் ஃபோட்டோவை பார்த்தேன். இப்போ 2012இல் இங்கே வந்தாங்க. அவங்களுடைய இளைய மகன், ரெண்டாவது பையன் வந்து சுபாஷ் சந்திரபோஸ் வந்து எல்லாருக்கும் என்ன கொடுத்தாங்க? திருக்குறள் புக்கு கொடுத்தாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த பையன் வந்து 1330 குறளையும் சரளமாக என்ன பண்ணுவாப்புல, நம்ம மகாபரணி இங்கே இருக்குல்ல, நம்ம ஸ்கூலில் திருக்குறள் ஒப்புவித்தல்ல முதல் பரிசு வாங்கின நம்ம மகாபரணி 1330 குறளையும் சொல்கிற மாதிரி அவங்க பையன் எங்கெங்கேயோ போய், யாரு முதலமைச்சர் கையில், அதுக்கப்புறம் இவர் குடியரசுத் தலைவர் கையிலலாம் என்ன பண்ணியிருக்காங்க, பரிசு வாங்கியிருக்காங்க. அது மாதிரி இவங்க வந்து குறள் தாத்தா வந்து உங்களுக்கு திருக்குறளை எப்படி எளிமையாக படிக்கிறது. இப்போ டெய்லி ஒரு திருக்குறள் படித்தாலும் என்ன பண்ணிடலாம், 1000 நாளில் 1000 திருக்குறள் முடிச்சிடலாம். ஆனால் நமக்கு திருக்குறளே தெரியல. பாடத்தில் இருந்தாலும் நமக்கு 10 திருக்குறள், திருக்குறள் சொல்லு அப்படின்னா ஒரு 10 திருக்குறள், 15 திருக்குறள், 20, 50 சொல்கிறதே ரொம்ப கடினமான ஒரு இதாக இருக்குது இப்போ. அதனால் இப்போ திருக்குறளை உங்களுக்கு எப்படி எளிமையாக படிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்திருக்காங்க. பாடல் மூலியமாக, பாடல்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும்ல, பாட்டு பாடியும் சொல்லி கொடுப்பாங்க. அதுக்காக வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஸ்கூல் வந்து திருக்குறளில் மொத்தம் எத்தனை குறள் இருக்கு? எத்தனை அதிகாரம்? 133 அதிகாரம். ஒரு அதிகாரத்திற்கு 10 குறள்கள் வீதம் 1330 குறள் இருக்கு. ஐயா வந்து 1329 ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நம்ம ஸ்கூல் வந்து 1330வது ஸ்கூல். அது ஒரு பெருமையான விஷயம். நம்ம வேலுடையார் மேல்நிலை பள்ளியில அது வந்து 1000வது ஸ்கூல். நம்ம மெய்ப்பொருள் பிரைமரி ஸ்கூல் வந்து 1330வது ஸ்கூலாக வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. செலக்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனாக நடத்துகிறோம். அவங்க எப்படி அந்த திருக்குறளை எளிமையாக கற்றுக்கிறது, எல்லாரும் படிக்கணும். ஸ்கூலில் இருக்கிற ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை மட்டும் அந்த திருக்குறளை படித்தா போதாது, ஸ்கூலில் இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் திருக்குறளை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எளிமையான முறையில் பாடல் மூலியமாகவும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஐயா அவர்களை நமது நிர்வாகத்தின் சார்பாகவும் நம்ம டீச்சர்ஸ் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம், வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம், வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம். திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம், வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம்.
செம்மொழியாம் நமது தமிழ் குறளை போற்றுது பாரு, அதை உலகம் முழுதும் எல்லா மொழியும் ஏற்குது பாரு. செம்மொழியாம் நமது தமிழ் குறளை போற்றுது பாரு, அதை உலகம் முழுதும் எல்லா மொழியும் ஏற்குது பாரு. திருக்குறளை அனைவருமே படிப்பதை பாரு. திருக்குறளை அனைவருமே படிப்பதை பாரு. அதை எண்ணும்போது தேன் துளி போல் இனிக்குது பாரு. ஹோய் ஹோய் ஹோய். திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம், வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம். கோடி நூலில் இல்லாதது திருக்குறளில் இருக்கு, அது கடலளவு கருத்துக்களை கொண்டு இருக்கு. கோடி நூலில் இல்லாதது திருக்குறளில் இருக்கு, அது கடலளவு கருத்துக்களை கொண்டு இருக்கு. வியப்பை தரும் பொருளதிலே நிறைந்து இருக்கு. வியப்பை தரும் பொருளதிலே நிறைந்து இருக்கு. அதை படித்தாலே இன்பம் பெருகும் மனதில் நமக்கு. ஹோய் ஹோய் ஹோய். திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம், வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம். திருவள்ளுவனே உன் புகழை பாடிடுவேனே, நாளும் திருக்குறளின் சிறப்புகளை பேசிடுவேனே. திருவள்ளுவனே உன் புகழை பாடிடுவேனே, நாளும் திருக்குறளின் சிறப்புகளை பேசிடுவேனே. காலமெல்லாம் திருக்குறளுக்காக உழைத்திடுவேனே. காலமெல்லாம் திருக்குறளுக்காக உழைத்திடுவேனே. அது நீ கொடுத்த வரமாக எண்ணி மகிழ்ந்திடுவேனே. ஹோய் ஹோய் ஹோய். திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம், வள்ளுவர் நமக்களித்த அறிவு பொக்கிஷமாம். திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம், வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம். வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம்.